நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. மறக்காமல் கூட இருக்க அந்த ஷேரிங் கிளிக் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த உங்களை மாதிரி நிறைய பேர் வீடியோஸ் வந்து பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் வந்து ஈஸியாக பை பண்ணிப்பாங்க. உங்களுக்கு வந்து ட்ரெஸ் பிடிச்சிருந்து அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க நம்பருக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Surat sarees தான். அதாவது சூரத் பனாரஸ் பட்டு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இதை வந்து நான் ரெண்டு டிசைன்ஸில் வந்து நான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொரு டிசைனாக வந்து காட்டுறேன். ஸோ இதில் வந்து நம்மகிட்ட இப்போ ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. நான் ஒரு கலர் வந்து பிரித்து காட்டுறேன். ஸோ அடுத்ததெல்லாம் கேட்லாகோட எப்படி இருக்கும் அந்த கலர் வந்து அப்படின்னு வந்துட்டு நான் காட்டுறேன், சரிங்களா? இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் சிக்ஸ்டி, சரிங்களா? இதுக்கு ஒரு ஃப்ரீ வந்து இருக்குது. அதை வந்து நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன், சரியா? ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு சேரீ வந்து பார்த்துருவோம். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ கேட்லாக் வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ இதான் வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ பார்டர் வந்து இருக்கும் இந்த ப்ளவுஸில். ஸோ ஃபுல்லாகவே வந்து ஜரி ஒர்க் தான் பாருங்கள். பார்டர் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து முந்தான. ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக பிரித்து பார்த்துருவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஒரு டார்க் பீச் கலர், ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு, பார்க்கவே ரொம்ப அழகாகவே இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த ஜரி ஒர்க்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ அழகாக வந்து அந்த மயில் டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக ஒரு பெரிய ஒரு சர்க்கிள்குள்ளே வந்து அந்த மயில் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள். ஸோ இதுதான் வந்து நம்ம சாரீ ஃபுல்லாக நம்ம பாடி ஃபுல்லாக வந்து வர டிசைன் வந்து இதுதான். ஸோ இது வந்து கீழே வந்து வர டிசைன் பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இதுதான் வந்து நான் சொன்ன ப்ளவுஸ் பிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா எம்போஸ்டு டிசைன் வந்து இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக தெரியுதான்னு எனக்கு தெரில. குட்டி குட்டியாக அதே இந்த டிசைன் வந்து, அதாவது இந்த ஜரியில் இருக்க இந்த டிசைன் வந்து அதே டிசைன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கைக்கான பார்டரு. ஸோ அதே மாதிரி அந்த மயில் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம ஃபுல் பாடிக்கு வர வந்து டிசைன். ஸோ அழகாக குட்டியாக ஒரு பார்டர் மாதிரி கொடுத்து இங்கே வந்து இவ்வளோ அழகாக ஒரு டிசைன் வந்து மயில் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் தான்.
ஸோ முந்தானை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் பாருங்கள். இதுலேயும் வந்து ரொம்ப அழகாகவே ஒரு பூ டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபுல்லாகவே ஜரி தான். அதே மாதிரி அந்த முந்தானையோட எண்ணில் வந்து அந்த மயில் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து நம்மளோட சாரீ, Surat பனாரஸ் பட்டு. ஸோ இது வந்து பாருங்கள், ஒரு நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலரு. ஸோ பாருங்கள், இதுதான் வந்து சாரீ. ஸோ அதே டிசைன் தான், கலர் மட்டும் வேறு கலர். ஸோ வந்து பர்பிள். ஸோ இது வந்து கேட்லாகு. ஓகே, இப்போ அடுத்த கலர் வந்து பார்த்துடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பட்ரோஸ் கலரு. ஸோ பாருங்கள், இதுவும் வந்து அதே டிசைன் தான். கலர் வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மயில் பச்சை கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து கேட்லாகு. ஓகேங்களா? ஸோ நான் ஸ்டார்டிங்கில் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி தான், கேட்லாகில் இருக்க மாதிரி தான் சாரீ வந்து ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ பாருங்கள், என்னால் எல்லா சாரீஸும் வந்து பிரித்து காட்ட முடியல. ஸோ இது வந்து ஒரு நல்ல டார்க் க்ரீன் கலர். இது வந்து அதோட கேட்லாகு. ஸோ இதான் வந்து அந்த சாரீ. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கு ஃப்ரீன்னு வந்து நான் சொன்னேன் இல்லையா? ஸோ இதுதான் வந்து ஃப்ரீ, அதாவது ஷிஃபான் shall. இது ஒரு shall வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒர்த் உள்ளது. ஒரு சாரீ வாங்கினீங்க அப்படின்னா சிக்ஸ் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு இதில் ஏதாவது ஒரு கலர் shall வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம். ஓகேங்களா? ஷிப்பிங் வந்து நாங்கள் தனியாக அமௌண்ட் வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃப்ரீ. ஸோ அடுத்து வந்து நம்ம இதே பனாரஸ் சூரத் பனாரஸ் பட்டில் வந்து இன்னொரு டிசைன் வந்து பார்ப்போம். ஓகேயா? ஓகேயா, நான் வந்து ஒரு சாரீ பிரித்து காட்டுறேன்.
ஸோ இது வந்து ஒரு நல்ல பர்பிள் கலர் கேட்லாக் வந்து பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும் சாரீ வந்து ஃபுல்லாக. ஓகேயா? ஸோ இதான் வந்து கேட்லாகு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ப்ளவுஸ் பீட். ஓகேயா? இது வந்து முந்தானை. ஸோ ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி அழகாக ஒரு விளக்கு டிசைன் மாதிரி வரும். இது வந்து ஃபுல்லாக வந்து சென்டரில் வந்து நம்ம சாரீ ஃபுல் டிசைனும் இப்படி தான் இருக்கும். ஒரு ஜிக்ஸாக் டிசைனாக இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், விரித்து காட்டுறேன். ஸோ பாருங்கள். ஸோ பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து முந்தானையோட கீழே இருக்க அந்த பார்டர். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பூ டிசைன்லாம் பாருங்கள், அழகாக குட்டி குட்டி பூ டிசைன் கொடுத்து எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு. ஃபுல்லாகவே வந்து ஜரி ஒர்க் தான். பாருங்கள், நல்ல ஒரு கோல்டு ஜரியில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ப்ளவுஸ் பீட்டு. ஸோ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து மேலே இருக்க பார்டரை நம்ம கட்டும்போது வரும்ல. ஸோ இது வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு ஃப்ளீட்ஸுக்கும் கீழே தெரியும்ல பார்டர், அது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நல்லா பாருங்கள், பெரிய பார்டர் தான், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதுலேயும் ஒவ்வொரு டீட்டெயிலும் வந்து நல்லா மைன்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கிளாத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஓகேயா? இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் சிக்ஸ்டி. ஓகேங்களா? Plus ship. So இதான் இது வந்து ஃபஸ்ட் கலர் நான் காட்டின அந்த பர்பிள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த ப்ளவுஸ் டிசைன் வந்து நான் காட்டினேன்ல, அந்த குட்டி குட்டி விளக்கு மாதிரி டிசைன் போட்டு இந்த பார்டர் வர மாதிரி இதான் வந்து ப்ளவுஸு. ஸோ கேட்லாகில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே கிளியராக இருக்கும். ஸோ முந்தானை வந்து நான் காட்டின மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து கீழே அந்த பார்டர் வந்து காட்டினால அந்த பெரிய பார்டராக இருக்குன்னு. ஸோ இப்படி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து வரும், ஜிக்ஸாக் டிசைன் வந்து வருது. ஓகேங்களா? கேட்லாகும் சேர்த்தே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள்.
இது ஒரு கலர். இது வந்து ஒரு டார்க் பீச் கலர் மாதிரியான ஒரு கலர். ஸோ என்னால் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வந்து காட்ட முடியாது. ஸோ நான் கவர்லேருந்து மட்டும் வெளியே எடுத்து காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், இதில் இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே ஒரே டிசைன் தான், கலர் மட்டும் வேறு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க் க்ரீன் கலர். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதே இதுதான், பட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் க்ரீன் கலர். ஸோ அடுத்த கலர் வந்து பார்ப்போம். ஸோ அடுத்த கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்ரோஸ் கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான கலர். இது பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது இந்த டிசைன் இந்த கலரில். ஸோ பாருங்கள், கேட்லாகும் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து அடுத்த கலர். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான அந்த குங்குமம் ரெட்டுன்னு சொல்லுவோம்ல, லைட் கலர், லைட் குங்கும கலர். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஸோ இதுதான். ஸோ கேட்லாக் வந்து பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஒன்று தான், பட் கலர்ஸ் மட்டும் வேறு வேறு. ஓகேயா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான பனாரஸ் சூரத் பனாரஸ் பட்டு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ அது கூட ஃப்ரீ ஹோம் சேர்த்து பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான பட்டோட வந்து பார்க்குறேன், மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை.